ராகுல் ஒரு இளைஞன். வாழ்க்கையில் வந்த தோல்விகள் அவனை நிச்சயமில்லா இருளுக்குள் தள்ளிவிட்டது. எதிலும் வெற்றி இல்லாதவன் எனும் எண்ணம் அவனை மரணத்தையே தீர்வாக நினைக்கச் செய்தது. ஒரு இரவு அந்த வலியில் சோர்ந்து தூங்கிக் கொண்டான்.
I wish that I could cough out my emotions in a healthy manner
அப்பொழுது ஒரு கனவில் ஒரு அழகான பெண் தோன்றினாள். கண்களில் ஒளி, வார்த்தைகளில் நம்பிக்கை.
and just become the right person that actually matters.
வாழ்க்கை சவால்கள் கொண்டதுதான். ஆனால் ஒவ்வொரு இரவும் முடியும் ஒரு விடியலுக்கு வழியாய்தான் இருக்கும்.
Every day drive my car to my little job,
நம்பிக்கையோடும் தன்னம்பிக்கையோடும் வாழ். ஒரு நாள் அதிசயம் நிச்சயமாக நடக்கும்.
and I find some peace in the stations that I throw on.
அடுத்த நாள் ராகுல் கண் விழித்தான். மனதிலே ஒரு மாற்றம். தற்கொலை எண்ணம் மாறி வாழும் விருப்பம் பிறந்தது.
But I wish there was a song with your name as the title.
ஆனால் அந்த கனவு கொழுந்து மனதிலே மிதந்து கொண்டே இருந்தது. அவளை தேட ராகுல் நகரம் முழுவதும் சுறுசுறுப்பாகச் சென்றான். பூங்கா, metro, தெருக்கள் எங்கும் தேடினான்.
I wish there was a song with your name as the title.
ஆனால் காணவில்லை. மீண்டும் ஒரு இரவு அவள் கனவில் வந்தாள்.
Oh yeah.
நான் உன் உள்ளத்தில் தான் இருக்கிறேன். என்னை தேடாதே, உன் இலக்கையை தேடு. உன் கனவுகள் உன்னால் சாத்தியமாகும். அந்த வார்த்தைகள் ராகுலின் வாழ்க்கையையே மாற்றின. முயற்சி, உழைப்பு, தோல்விகளை கடந்து வெற்றியின் உயரத்தில் பறந்தான். இப்போது ராகுல் உயரத்தில் நிற்கிறான். அவளது வார்த்தைகள் இன்னும் அவன் உள்ளத்தில் ஒலிக்கின்றன.
And the moods that I hate tend to embrace.
இனிமேல் கனவுகள் மட்டுமில்லை, நிஜங்களும் உனக்காக காத்திருக்கின்றன.